சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இந்த வீடியோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான வீடியோ. அதாவது ஒரு இந்து ஆண் இறந்து போயிட்டா அவனுடைய சொத்துக்கள் யார் யாருக்கு போய் சேரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவனுடைய மனைவி, மகன், மகள், தாய் இவங்களுக்கு போய் சேரும். இறந்து போன மகனுடைய வாரிசுகள், இறந்து போன மகளுடைய வாரிசு, இது தெரியும். ஆனால் இந்த ரெண்டாம் வகுப்பு வாரிசு அப்படின்னு இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 8 உட்பிரிவு BC ஆகியவை சொல்லுகின்றன. இப்போ இந்த ரெண்டாம் வாரிசு அப்படின்னா யார் அப்படின்னா, இந்த முதல் வகுப்புல சொல்ற அந்த மனைவி, குழந்தைகள், தாய் இவங்கெல்லாம் யாருமே இல்லை அப்படின்னா தான் அப்போ வந்து இந்த சொத்து, அவனுடைய சொத்து இரண்டாம் வகுப்பு வாரிசுகளுக்கு போகும். இப்போ உதாரணமாக ஒருத்தர் வந்து திருமணமே செஞ்சுக்கல, அவருக்கு வந்து குழந்தைகள் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் மனைவியும் இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் அவருடைய தாய் இருந்தாங்கன்னா அந்த திருமணமாகாமல் இறந்து போனவருடைய சொத்து வந்து அந்த முதல் வகுப்பு வாரிசு அப்படிங்கிற முறையில் அவங்க தாய்க்கு மட்டும்தான் போய் சேரும். இப்போ பல பேர் என்கிட்ட அந்த சந்தேகத்தை கேட்குறாங்க, அப்பா அம்மா ரெண்டு பேரும் உயிரோடு இருக்காங்கன்னா யாருக்குங்க போகும் அப்படின்னா, அப்பா அம்மா ரெண்டு பேர்த்துக்கும் பாதி பாதியாக போகுமா அப்படின்னா அப்படி போகாது. ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் வாரிசு என்று சொல்லுகிற முதல் நிலை வாரிசுகளில் வந்து அப்பா வரமாட்டார். ஆக அந்த சொத்து முழுவதும் அம்மாவுக்கு தான் போகும். அம்மாவுக்கு பாதி அப்பாவுக்கு பாதி போகாது. அதுக்கப்புறம் அந்த அம்மாவும் இல்லை அப்படின்னா டைரக்டா ரெண்டாவது வகுப்பு வாரிசுல முதல் கிளாஸ்ல வந்து அப்பா வந்துடுறார். அப்பா வந்ததுக்கு அப்புறம் அவருக்கு தான் முழு சொத்தும் வந்து அந்த கல்யாணம் பண்ணிக்காம எந்த விதமான முதல் வகுப்பு வாரிசுகளும் இல்லாத ஒருவனுடைய சொத்து போய் சேரும். சரி, அப்பாவும் இல்லை அப்படின்னா என்னங்க பண்றது அப்படின்னா, மகனின் மகளின் மகன், அதாவது மகனின் இறந்து போன மகனின் மகளின் மகன், அதாவது பேரன், அதுலேயும் மகனுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ். அவனும் இல்லை அப்படின்னா மகனின் மகளின் மகள், பேத்தி, அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ். இப்போ இந்த ரெண்டு பேருமே இல்லை, இந்த கல்யாணமே ஆனாத்தானே வந்து மகன் மகள் வருவாங்க. அப்போ இப்போ நம்ம ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, இந்த மாதிரி வந்து கல்யாணமே பண்ணிக்காம ஒருத்தர் இறந்து போயிட்டாருன்னா அவங்களுக்கு வந்து தாய் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது, தந்தை இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ தாய் தந்தை ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா யாருக்கு இந்த சொத்து போகும் அப்படிங்கிறது பார்த்தா, அது வந்து அவனுடைய உயிரோடு இருக்கிற சகோதரனுக்கும் சகோதரிக்கும் போகும்.
ஆக இந்த சகோதரர் சகோதரிகள் இருக்காங்கன்னா அவங்க அந்த சொத்தை வந்து சமமாக பிரிச்சுக்குவாங்க. இப்போ முக்கியமான ஒரு சந்தேகம் இதில் என்ன வருது அப்படின்னா, அந்த இறந்து போன நபருக்கு ஒரு சகோதரர் அல்லது இன்னொரு சகோதரர், ரெண்டு சகோதரர் இருக்காரு, இன்னொரு சகோதரர் இறந்து போய் விடுகிறார். இவர் இறப்பதற்கு முன்பாகவே இந்த வாரிசு இல்லாமல் செத்து போற தம்பி இருக்கார் பார்த்தீங்களா, இவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே அவருக்கு ஒரு அண்ணன் இருந்து அவர் இறந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. அவருடைய வாரிசுகள் கேட்க முடியுமா அப்படிங்கிறது தான் இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படி வந்து சகோதரர்களில் யாராவது ஒருவர் இருந்தாலும் சகோதரிகளில் யாராவது ஒருவர் இருந்தாலும் அவர்களுக்குத்தான் அந்த சொத்து போகும். இறந்து போன சகோதரனுடைய சகோதரியினுடைய வாரிசுகளுக்கு அந்த சொத்து போகாது அப்படிங்கிறது இந்து வாரிசுரிமை சட்டம் பிரிவு 8B மற்றும் C இவை தெளிவாக சொல்லுதுங்க. ஒரு குரூப்ல ஒரு வாரிசு இருந்தாலும் அவங்களுக்கு தான் அது போகும். அந்த வாரிசு இல்லைன்னா தான் அடுத்த வாரிசு வரும். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த மகனோ அல்லது மகளோ, அந்த இறந்து போன சகோதரன் இருக்கான் பார்த்தீங்களா, ஒரு இறந்து போன சகோதரனுடைய ஒரு சகோதரனுடைய மகனோ மகளோ யாராவது இருந்தாங்கன்னா இவங்க ஓவர்டேக் பண்ணி உயிரோடு இருக்கிற அந்த சகோதரனுடைய சகோதரிகளுடைய சொத்துக்களை எடுக்க முடியாது. ஏன்னா சகோதரனின் மகன், சகோதரியின் மகள், சகோதரியின் மகள் இவங்க எல்லாமே வந்து அந்த உட்பிரிவு 5ல தான் வர்றாங்க, கடைசியாக தான் வர்றாங்க. சகோதரர் சகோதரிகளுக்கு அப்புறம்தான் வர்றாங்க. இது சம்பந்தமா ஏதாவது தீர்ப்புகள் இருக்கா அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா இது சட்டமாகவே நிலைப்பாடாகவே இருக்கிறது. இந்த தீர்ப்புகள் என்று ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி சில தீர்ப்புகளை எடுத்திருக்கிறோம். அதில் வந்து 2006 AIR All India Reporter Karnataka நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் இதில் வந்து பக்கம் 236 இது சம்பந்தமாக தெளிவாக ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கிறது. அதே போல உச்ச நீதிமன்றம் ஒரு மத்திய பிரதேசத்தினுடைய வழக்கு 2007 சுப்ரீம் கோர்ட் பக்கம் 144. இப்போ இந்த இரண்டு வழக்குகளுமே வந்து இந்த நிலைப்பாடுகளைத்தான் சொல்லுகின்றன. ஒரு வாரிசு இல்லாமல் ஒருவர் இறந்து போய்விட்டால் அவர்களினுடைய சகோதர சகோதரிகள் வாரிசுகளாக இருக்கிற போது அந்த இன்னொரு இறந்து போன சகோதர சகோதரிகளுடைய வாரிசுகள் வந்து சொத்துல பங்கு கேட்கலாமான்னா கேட்க முடியாது அப்படின்னு இந்த ரெண்டு தீர்ப்புகளும் சொல்லுகிறது. இதை வந்து இளம் வழக்கறிஞர்கள் நன்கு புரிந்து கொண்டு அதற்கு தக்கவாறு வழக்கு நடத்த வேண்டும். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.